ஒன்றும் மையத்துக்கு போய் சேராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லல. ஏழு மண்டா காட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட ஒரு சஹாபி மரணித்ததற்கு பின்னால வந்து இந்த மையத்துக்கு இது சேருமா என்று கேள்வி கேட்ட நேரத்தில் சேராது என்று எந்த ஒரு அமலையாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தா கொண்டு வந்து காட்டுங்க. ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்ட எல்லா அமல்களுக்கும் இது சேருமா சேரும், இது சேருமா சேரும், சேரும் என்று தான் சொன்னாங்களே தவிர ஒன்றும் மையத்துக்கு போய் சேராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லல. ஏழு மண்டா காட்டு. இன்றைக்கு என்ன ஹசன் மௌலவி வீட்டுல 40வது கத்தம் அப்படின்னு, 40வது கத்தம் அப்படின்னு. கத்தமா அது என்னங்க கத்தம்ன்ற ஒரு சொல்ல ஏழு மண்டா குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து காட்டிட்டு போங்க அப்படின்னு. கத்தம் இல்லாத பேரு ஹத்தும். ஹத்தும் ஹத்தும் என்ற சொல்ல ஹதீஸ்ல எவ்வளோ இருக்கு. ஹத்தம் என்ன? குர்ஆனை ஓதி முடித்தல். மக்கள் புழக்கம் கூடி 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 ஹத்தம் என்ற சொல்ல தஜ்வீத் முறைப்படி எல்லாரும் ஹத்தும் அப்படின்னு சொல்றீங்களே, அது காலப்போக்கில் புழக்கத்துல கூடினனால கத்தம் கத்தம் என்று. ரமலான்ல என்ன சொல்ல போற எல்லாரும் தராவீஹ் தொலை போகணும். தராபியா போற, தராபியா போற இல்ல, தராபியா பேரு தராவீஹ் அதோட பேரு இல்லையா? பள்ளியில வைத்து குல்லு அல்லாஹ் ஓதினாலோ அல்லது திக்ர் செஞ்சாலோ ஹதரா வச்சாலோ ரசூலுல்லாஹ் அவசரப்படுத்த சொல்லிக்காங்க. இப்ப புதிய ஃபேஷன் ஒன்று வந்திருக்கு. மையத்தை கொண்டு போய் பள்ளியில வச்சு அரவர் பயான். அரவர் பயான் சும்மா இல்ல, நின்று கொண்டிருக்கிறா கால் வலின்றதுக்கு போனத்தோட இல்ல மையத்தை வச்சு போட்டு எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு. 45 சில டைம்ல 3 பேச்சாளர்கள் எங்க மையத்தை வச்சு கொண்டு.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
ஆனால் இனிமேல் அமல் செய்ய முடியாது. ஆனால் அவன் செய்த அமல்களில் அவனை 3 பின்துயரும். அவன் செஞ்ச அமல்கள் ஒன்று என்ன? அவன் பெத்தெடுத்துட்டு போன சாலிஹான புள்ள. ரெண்டாவது அவன் கொடுத்துட்டு போன நிரந்தரமான சதகா. மூணாவது அவன் உலகத்தில விட்டுட்டு போன அறிவு. இந்த மூணும் அவன் செஞ்ச அமல்கள். அந்த அமல்கள் அவனுடைய மௌத்துக்கு பின்னால் அது அவனை பின்துயரும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொன்னது, ஒரு மனிதன் மரணித்ததன் பின்னால் வேறொருவர் குர்ஆன் ஓதுவதை பற்றியோ, வேறொருவர் உம்ரா செய்வதை பற்றியோ, வேறொருவர் அவருடைய பேரில் ஹஜ் செய்வதை பற்றியோ ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸில் பேசல. எங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருக்கிற நமக்கு உள்ள உபதேசம் தான் அது. நீங்க அமல் செஞ்சு கொண்டே இருக்கிறீங்க, நீங்க மரணிச்சிட்டால் உங்களோட அமலெல்லாம் நின்று போயிரும். ஆனால் நீங்கள் ஹயாத்துடன் இருக்கும் போது இந்த 3 அமலையும் செஞ்சுட்டு போனால் அது உங்களை பின்துயரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இப்ப சமுதாயத்தில் சில பேர்களுக்கு, ஒரு சில பேர்களுக்குள்ள பிரச்சனை என்னவென்றால், நாம் மரணித்ததன் பின்னால் மற்றவர்கள் நம்முடைய பேரில் ஓதக்கூடிய குர்ஆன்கள், திக்ருகள், ஸலவாத்துகள் அல்லது உம்ராக்கள், ஹஜ்ஜிகள், சதகா தான தர்மங்கள் இவைகள் நமக்கு வந்து சேருமா இல்லையா என்பதில ஒரு சிலர்களுக்கு ஒரு சிறிய குழப்பம் காணப்படுகிறது. எந்த குழப்பமும் நமக்கு அவசியம் கிடையாது. முதலாவது நாம விளங்கிக் கொள்ளணும், எல்லோரும் மௌத்து என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ளணும். மௌத்து என்றால் நாங்க முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் மௌத்துக்கு விளக்கம் சொல்றாங்க எப்படி தெரியுமா? மௌத்தாகிட்டா எல்லாம் முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனை கொண்டு போய் தீ வச்சு பத்த வச்சு அவனை சாம்பலாக்கி தண்ணியை கொண்டு போய் கரைச்சாச்சு, தண்ணியை கொண்டு போய் சாம்பலை கரைச்சாச்சு. இனிமேல் அவனுக்கும் எங்களுக்கும் இடையில எந்த தொடர்பும் கிடையாது. இஸ்லாம் அப்படி சொல்லல. மௌத்து என்றால் என்ன தெரியுமா? இன்திகாலுன் மின் தாரின் இலா தார், ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறது, இதுதான் மௌத்துக்குரிய வரை விளக்கணம். ஒரு மனிதனுடைய உயிர் உடம்புக்கு மரணம் வருமே தவிர உயிருக்கு மரணம் கிடையாது. உயிர் மரணிக்கிறது என்று நாங்க சொல்றோமா? உயிர் பறிக்கப்படுகிறது என்று நாங்க சொல்றோமா? உயிர் புடுங்கப்படுகிறது, பறிக்கப்படுகிறது. மனிதனுடைய உயிர் காலிலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்றப்பட்டு தொண்டை அளவில் வந்து ரா என்ற ஒரு சத்தம் வரும். அதுக்கு சொல்லுவாங்க கர்கரா என்ற சத்தம் வரும். அதுக்கு பின்னால் அவன் தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதற்கு பின்னால கண் வழியாக அது வெளியே போகும். அதனாலதான் மௌத்தா போனதோட கண் அப்படியே பார்த்து கொண்டே இருக்கும். ஒருத்தர் மௌத்தா போனா பக்கத்தில் உள்ளவர் கண்ணை கசக்கி விட்டு பிஸ்மில்லாஹி வஅலா மில்லத்தி ரசூலில்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லிட்டு கண்ணை கொஞ்சம் நல்லா கசக்கி விட்டுட்டு கண்ணை மூடணும். ஏன் தெரியுமா? சரியான விளப்பமும் அறிவும் உள்ளவர்கள் அந்த மையத்துடைய கண் பார்வையை வச்சு கண்டுபிடிச்சு கொள்வாங்க, இவர் நல்ல நிலையில் மரணித்திருக்கிறாரா கெட்ட நிலையில் மரணித்திருக்கிறாரா என்பதை கூட கண்டுபிடிக்கலாம். அதனாலதான் கண்ணை மூடுறது யாருக்கு சிறந்தது தெரியுமா? நெருங்கிய உறவுகள் யாராவது இருந்தா, புள்ள வாப்பா இந்த மாதிரி உம்மா இந்த மாதிரி யாராவது இருந்தா இவங்க தான் நல்லா கண்ணை கசக்கி மூடி விடணும். இப்ப நீங்க நல்லா கவனிங்க, உயிர் மரணிக்கவில்லை, உயிர் சென்று விட்டது. இப்ப நாங்க விளங்கிக் கொள்ளணும் என்னன்னு கேட்டால், நாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்ல, நாங்கள் காபிர்களா? இல்ல கிடையாது, நாங்க முஸ்லீம்கள். எங்கட ஈமான் என்ன தெரியுமா? மரணித்த மனிதருக்கு பின்னால் அவருடைய உடம்புக்குள்ள உயிர் வரும். நல்லா கவனிக்கணும். ஆனா இப்ப துனியால இருக்கிற மாதிரி வராது, அந்த உயிர் வருவது வேற. தூங்கினா ஒரு மௌத்து. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானி பஅதமா அமாத்தனி வ இலைஹின் நுஷூர். தூங்கி எழும்பி ஓதுற துஆ என்ன? யா அல்லாஹ், என்ன மௌத்தாக்கிட்டு நீ உசிராக்கி இருக்கிற, உனக்கே புகழ் அனைத்தும். நாங்க என்ன மௌத்தாக செஞ்சோம்? தூங்கவே செஞ்சோம்.
நாங்க மௌத்தாகிட்டு எங்களை உயிராக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். என்ன தெரியுமா? தூக்கம் என்பது சிறு மவுத். தூக்கத்துடைய டைம்ல எங்கட ரூஹு போகுமாம். ஆனால் இப்ப ஹயாத்தோடு இருக்கும்போது மௌத்தாகிற டைம்ல போறே அந்த மாதிரி கிடையாது. அவன் மரணித்ததற்கு பின்னால எங்கட உடம்புக்குள்ள உயிர் வரும், ஆனால் இப்ப பூமியில் இருக்கிற மாதிரி கிடையாது. அதனாலதான் கபருல வச்சு யாருக்கு கேள்வி? உடம்புக்கு கேள்வியா உயிருக்கு கேள்வியா என்றால் கபருக்குள்ள வச்சு இந்த உடம்புக்குள்ள உயிர் வரும், ஆனால் அவனால எழும்பி போக முடியாது, பேச முடியாது, அதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கும். இப்ப நல்லா விளங்கிக்கோங்க, கபருக்குள்ள வச்சு திரும்ப உயிர் கொடுக்கப்படுகிறது. மரணித்ததற்கு பின்னால நல்லா விளங்கிக் கொள்ளணும், அந்த மனிதனுக்கு எல்லாமே தெரியும். உசுரோட இருக்கிறவரை விட மௌத்தா போறவருக்கு எல்லாரும் தெரியும். யார் என்னை குளிப்பாட்டினார்கள், யார் என்னை சுமந்து சென்றார்கள். மையத்து பெரிய கிரௌட், சில பேர் சொந்தக்காரருக்கு தெரிய வைக்கும் யாரு வரல என்று, மையத்துக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அந்த இடத்துல யார் என்ன பேசுறாங்க, என்ன கதைக்கிறார்கள் என்பது கூட மையத்துக்கு விளங்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னாங்கல்ல, பத்ரில காவிர்கள் எல்லாம் மரணித்து, புகாரில வருது, குஃபார்கள் பெரும் பெரும் காவிர்கள் அபூ ஜஹல் உத்பா எல்லாம் செத்து இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டாங்க, என்ன எங்களுக்கு எங்கட ரப்பு அல்லாஹ் வாக்களிச்சது எங்களுக்கு கிடைச்சிட்டு, உங்களோட சிலைகள் உங்களுக்கு வாக்களிச்சது கிடைத்ததா அன்னு கேட்கிறாங்க. புகாரில வருது. சஹாபிகள் சொன்னாங்க, என்ன யார சொல்ல செத்த பணத்துக்கிட்ட பேசிக்கொண்டு நிக்கிறீங்க, அதுக்கு என்ன கேட்கவா போகுது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை விட நல்லா கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க அவங்க. வேண்டாம், அபூ ஜஹலுக்கே கேக்குது, காவிருக்கே கேக்குது. இது சொல்லிக் கொடுக்கிறது யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன் மையத்தை அடக்கிவிட்டு திரும்பி வரும்போது இன்னஹு லயஸ்மஉ கர்அனி ஆலிஹிம், அந்த வார போறவங்கட செருப்பு சத்தம் இருக்குதே அது கூட கேட்குமாண்டாங்க. சஹீஹான ஹதீஸ். இப்ப யோசிச்சு பாருங்க, மரணித்த மனிதருக்கு அல்லாஹு தாலா எல்லாத்தையும் விளங்க வைக்கிறான். இன்னும் அது மாத்திரம் இல்ல, மையத்தை மொல்ல தூக்கணும், மையத்தை மொல்ல வைக்கணும், சிதிர் இளந்தலை கொண்டு தேக்கணுமாம், மிச்சம் ஊண்டி தேக்க சடு. சிதிருக்கு பாரமாகத்தான் இந்த காலத்துல என்ன செய்யறதுன்னு கேட்டா இந்த சோப்பை போடுறோம், சோப்பு சொஃப்ட் தானே, அதாவது சோப்பு போட்டு தேய்க்கிறது. ஊண்டி தேக்க கூடாது, அது வலிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஸ்ரு ஆலுமில் மையத்தி கஸ்ரிஹி ஹய்யன், ஒரு மரணித்த மனிதருடைய எலும்பை முறிப்பது உயிருடன் முறிப்பதற்கு சமனானது. அப்ப என்ன, அந்த மையத்துக்கு வலிக்கும், ஆனால் பேச முடியாது. யார் வாரது என்று தெரியும், பேச முடியாது. பிள்ளைகள் அழுகிறார்கள், அளவானாம் பொறுமையாக இருங்கொண்டு அவரால் சொல்ல முடியாது. ஆனால் மையத்துக்கு அவ்வளவுமே விளங்கும். இதுதான் இஸ்லாம், இதுதான் முஸ்லிம். முஸ்லீம்கள் இப்படித்தான், முஅமீன்கள் இவ்வாறு தான் ஈமான் கொள்ளணும். எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவருக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அண்டா நாங்களும் அடுத்த ஜாதியும் உண்டு.
அவங்களுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, எல்லாம் முடிஞ்சாச்சு. அண்டா நாங்க முஸ்லீம்ல வேற மாத்திக்கொள்ளணும் நாங்க. ஏன்னா அவங்க தான் அப்படி சொல்றது, நாங்கள் முஸ்லீம்கள் அவ்வாறு சொல்லக்கூடாது. எல்லா தொடர்புகளும் இருக்கிறது. சில பேர் மையத்தை தூக்கி கொண்டு ஓடுவானோ, ரேஸ் ஓடுற மாதிரி. ஏன்னா அவசரமா கொண்டு போய் சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவசரமா கொண்டு போய் சொன்னாங்க. அப்படி அவசரமாக கொண்டு போறல, வளமையான நடையை விட கொஞ்சம் வேகம். இது பட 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 படன்னு எடுத்துக்கொண்டு ஓடுற, அது சில கட்டத்தில் மையத்துக்கு வலிக்கும், அது மையத்துக்கு நோவினை உண்டு பண்ணும். நல்லா விளையங்களோணும். இப்ப பள்ளி வீட்டுல இன்னும் ஒண்ணு இருக்குது, என்னன்னு கேட்டா வீட்டுல வச்சு கொஞ்சம் ஹதரா வச்சா மையத்தை அவசரப்படுத்த சொல்லிக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணுவாங்க. பள்ளியில வைத்து குல் அல்லாஹ் ஓதினாலோ அல்லது திக்ர் செஞ்சாலோ ஹதரா வச்சாலோ ரசூலுல்லாஹ் அவசரப்படுத்த சொல்லிக்காங்க. இப்ப புதிய ஃபேஷன் ஒன்று வந்திருக்கு, மையத்தை கொண்டு போய் பள்ளியில வச்சு அரவர் பயான். அரவர் பயான் சும்மா இல்லை, நின்று நிக்கிறா கால் வலின்றதுக்கு போனத்தோட இல்ல மையத்தை வச்சு போட்டு எல்லாரும் உட்காருங்க அப்படின்றது. 40 சில டைம்ல 3 பேச்சாளர்கள் எங்க மையத்தை வச்சு கொண்டு குல்வலாதோதினா இல்ல இல்ல லேட் ஆகும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்படுத்த சொல்லிக்கிறாங்க. திக்ர் ஹதரா வச்சா இல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்படுத்த சொல்லிக்கிறாங்க. பயான் இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு பயமா இருக்கு, மையத்தை கொண்டு வைத்து மேடை ரெடி பண்ணுவாங்களோ தெரியல. பள்ளியில 3 பேச்சாளர்கள் வருவாங்க, பேனர் அடிச்சு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரப்படுத்த சொன்னாங்க, அங்க திக்ர வச்சா அவசரப்படுத்த சொன்னாங்க, ஹதரா வச்சா அவசரப்படுத்த சொன்னாங்க, குல்வல்லாஹ் வச்சா பயான் பண்ணினா அது பிரச்சனை இல்லை. அது எவ்வளவு 3 பேச்சாளர்கள் 4 பேச்சாளர்கள், ஏன்னா அவரை பத்தி புகழணுமா எல்லாரும். நான் புதுசா சொல்லல, பள்ளியில வைத்து மையத்தை வச்சு போட்டு அப்படி எல்லாரும் உட்கார்றாங்க, உட்கார்ந்து பயான், ரொம்ப நேரம் பயான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப என்னன்னு கேட்டால் நாம மையத்தை கொண்டு போகும்போது கூட மையத்தை நோவினப்படுத்தாமல் கஷ்டப்படுத்தாமல். இன்னும் ஒரு ஹதீஸ் பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபர்கள் இருக்குதே அதை ஏறி மிதிக்க கூடாது, அதுக்கு மேல சவட்ட கூடாது. ஒரு மையத்து கபர் அடக்கம் பட்டிருக்குன்னா அடக்கம் பண்ணின இடம் எங்களுக்கு தெரியுதுண்டா அதை விட்டு ஓரமாகித்தான் போகணும். ஒரு நாள் ஒரு சஹாபி ஒரு கபர் அப்படி சாஞ்சு கொண்டிருந்தார், அப்படி படுத்து கொண்டிருந்தார். படுத்து கொண்டிருந்தா என்ன, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, அந்த கபரில் அப்படி சாஞ்சு கொண்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தூதி சாஹிப ஹாதல் கபர், இந்த கபராளியை நீங்க கஷ்டப்படுத்த வேணாம்ன்றாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன தெரியுமா, மரணிச்சிட்டா எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைப்பது இஸ்லாமியர்களுடைய முஅமீன்களுடைய நம்பிக்கை அல்ல. மாறாக அவங்களுக்கு எல்லாம் விளங்கும், எல்லாம் கேட்கும் மாத்திரமல்லாது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்த நல்ல வழி என்ன தெரியுமா? நல்ல வழி என்ன தெரியுமா? அவரின் மீது நல்ல நம்பிக்கை வைக்கணும், அவரின் மீது நல்லெண்ணம் வைக்கணும். லுன்னூ பில் முஃமினீன கைரா, முஃமின்களை பத்தி நல்லெண்ணம் வைங்கோ. அவன் தொலவே இல்லை, நோன்பே பிடிக்கல, ஜகாத்தே கொடுக்கல என்றாலும் ஒரு சொர்க்கவாதி என்று தான் நாங்க நினைக்கிறோம். அவருக்காக வேண்டி அவன் தொழாதவன், அவன் ஒரு சதக்கா கொடுக்காதவன், ஒரு ஹஜ்ஜும் சல்லி இருந்தும் ஹஜ்ஜு செய்யாதவன் என்றாலும் நீங்க மூணாம் தக்பீரில் என்ன ஓதணும்? அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸலஹு. யா அல்லாஹ், அவனோட பாவத்தை மன்னிச்சு இரக்கம் காட்டி அல்லாஹும்ம ஜஅல்ஹு மின் அஹ்லில் ஜன்னah, அவரை சொர்க்கவாதியாக ஆக்கு. இதுதான் ஈமான், இதுதான் முஸ்லிம்கள், இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி. அதனால என்ன செய்யணும் தெரியுமா? இனிமேல் அவரால் அமல் செய்ய முடியாது. சரி, முடிஞ்சாச்சு இல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இனிமேல் அவனால் அமல் செய்ய முடியாது இல்ல, நாம அமல்களை செஞ்சு அவருக்கு ஹதியா செய்யணும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து கேட்டாங்க, மௌத்தான மனிதருக்கு சதகா கொடுத்தா போய் சேருமா? போய் சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னாங்க, அவருடைய பேர்ல உம்ராக்கள் செஞ்சால் ஹஜ்ஜுகள் செஞ்சால் போய் சேருமா? போய் சேரும். எனக்கு ஏழு மண்டா நான் இன்னும் சொல்றேன், நிறைய இடங்கள்ல நான் சொல்லி இருக்கிறேன், ஒரு பதிலும் வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கிட்ட ஒரு சஹாபி மரணித்ததற்கு பின்னால வந்து இந்த மையத்துக்கு இது சேருமா என்று கேள்வி கேட்ட நேரத்தில் சேராது என்று எந்த ஒரு அமலையாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தான் கொண்டு வந்து காட்டுங்க. ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்கப்பட்ட எல்லா அமல்களுக்கும் இது சேருமா? சேரும். இது சேருமா? சேரும். சேரும் என்று தான் சொன்னாங்களே தவிர ஒன்றும் மையத்துக்கு போய் சேராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயும் சொல்லல. ஏழு மண்டா காட்டுங்க. அப்படி ஒன்று கிடையாது, தைரியமா சொல்லலாம். அப்ப என்ன அர்த்தம்? நாம் செய்யக்கூடிய திக்ருகள், நாம் செய்யக்கூடிய சதகாக்கள், நாம் ஓதக்கூடிய குர்ஆன்கள் எல்லாமே போய் சேரும். அதுல ஒரு கூட்டத்துக்குள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டேன்னா, சதகா கொடுக்கட்டுமா போய் சேருமா, அது சேருமா. நோம்பு பிடிச்சா போய் சேருமா, அதுவும் போய் சேருமா. உம்ரா செஞ்சா போய் சேருமா, ஹஜ்ஜி செஞ்சா போய் சேருமா. குர்ஆன் மட்டும் சேராதா? அப்ப என்ன, குர்ஆனுக்கு மட்டும் பெரிய ஒரு மதுல போட்டு கட்டி வச்சு கேட்கும், போய் சேராம என்ன கூத்து இது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னார்கள், இக்ரஉ யாசீன் அலா மௌத்தாக்கும், உங்களை மௌத்தா போனவர்கள்ட பேர்ல யாசீனை ஓதுங்கள். சொன்னது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல கருத்து வேறுபாடு, அது லைஃப் எங்க ஆட்கள் சஹீஹ்னு சொல்றாங்க, அது ஆதாரபூர்வமானது என்றதுக்கும் பெரிய தலீல்கள் இருக்குது, அது வேற செய்தி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசீனை ஓதத்தானே சொன்னாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் போய் சேராது, போய் சேராது. நம்ம ஆட்களுக்கு அப்படி ஒரு ஹதீஸ், சில பேருக்கு அந்த ஹதீஸை தூக்கி கிதாப்ல இருந்து வீச முடியுமாண்டா வீசி விட்டுருவான். நான் பிடித்த வாதம், நான் சொன்ன வாதம் ஜெயிக்கணும், அதுதான் நோக்கம், வேற ஒண்ணும் கிடையாது. சரி பரவாயில்லைங்க, அது லைஃப் அண்டே வச்சுக்கொள்வோம். இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபர்ல கொண்டு போய்த்து மையத்தை வச்சதுக்கு பின்னால குர்ஆனுடைய ஆரம்பம் சூரத்துல் ஃபாத்திஹா, அதே போல அதனுடைய கால் மாட்டுக்கு பைத்து பகராவுடைய கடைசி பகுதியை நாங்க இப்ப கத்முல் குர்ஆனுடைய டைம்ல ஓதுவோமே, பகராட கடைசி இது ஓதுங்கோ அன்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, கால் மாட்டுல வைத்து பகராட கடைசி பகுதியை, அப்ப அது மட்டும் போகும், குர்ஆன்ல மத்த போகாதா? அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க, கால் மாட்டுல போய் ஓதுங்கன்றாங்க. சஹீஹான ஹதீஸ், மறுக்க முடியாத ஹதீஸ். அதுக்கு சொல்றாங்க அந்த துண்டை மட்டும் ஓதையிலுமா மத்தது ஓதையிலவா? என்னதான் கோலமோ தெரியாது, என்னமா காலமோ தெரியாது. லேசா ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, லேசான ஒரு சப்ஜெக்ட், சின்ன பிள்ளைக்கும் விளங்குற சப்ஜெக்ட். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரியில பதியப்பட்டிருக்கிறது. ரெண்டு கபருக்கு பக்கத்தால நடந்து போனாங்க. இது சின்ன பிள்ளைக்கும் விளங்கும். சின்ன பிள்ளைகளும் இனிமேல சொல்லுவாங்க கட்டாயம் ஓதணும் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஹதீஸை பார்த்தா ரெண்டு கபருக்கு பக்கத்தால போனா ரெண்டு கபர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப அதாபு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது, அதாபு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் பெரிய பாவம் செஞ்சவங்கல்ல. ஒருத்தர் என்ன செஞ்சாரு, கோல் சொல்லி திரிந்தார். இன்னும் ஒருவர் சிறுநீர் கழிச்சிட்டு சரியா சுத்தம் செய்யல. ஸல்லல்லாஹு சொன்னா ஒரு ஈச்ச மட்டையை கொண்டு சொன்னா, அந்த இடத்த விட்டு போகணுமே ஸல்லல்லாஹு, ஈச்ச மட்டையை கொண்டு எங்களுக்கு பாடம் படிச்சு தரேன். அந்த ஈச்ச மட்டையை நேரா எடுத்து இப்படி பொளந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொளந்து ஒரு கபரில் ஒன்றையும் அடுத்த கபரில் அடுத்ததை நட்டி போட்டு சொன்னாங்க, இந்த ரெண்டு மரமும் பச்சையாக இருக்குது. எந்த ஒரு உயிரினமும் மரங்கள் செடிகள் கொடிகள் உசிரோடு இருக்கும்போது அது அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும். ஸல்லல்லாஹு சொல்றாங்க பாருங்க, இந்த ரெண்டு மட்டையும் பச்சையாக இருக்கும் காலமெல்லாம் இந்த கபராளிகளுடைய அதாபு லேசாக்கப்படும் என்றாங்க. காஞ்சிட்டா அது செத்தாச்சு, அதுக்கு பின்னால அமல் கிடையாது. பாருங்க, ஈச்சம் மட்டையுடைய தஸ்பீஹே அதனுடைய பரக்கத்து அந்த கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுதுன்னு நாங்க ஓதினா லேசாக்கப்படாதா? அதுக்கு ஒரு விளக்கம் தருது. எப்படின்னு சொன்னா, சிரிப்பீங்க சொன்னா, அது ஈச்சம் மட்டையை மட்டும்தான் நாட்டணுமா, வேற மரங்கள் நாட்டக்கூடாதா? ரசூலுல்லாஹ் காலத்துல ஈச்சம் மரம் மட்டும் தான் இருந்தது, அதை எடுத்து நாட்டினாங்க. அங்க இடத்துல இங்க பிலா மரம் இல்லை ஈக்கல சவுதி அரேபியாவுல. இப்ப சொல்ற ஈச்சம் மரம் மட்டும்தான் நட்டப்பட வேண்டும், வேற எது நட்டினாலும் கபராளியுடைய அதாபிலே. அதை நாங்க குடும்பங்களை யாரோ மூத்தா போன அவசரமா பூ மரங்கள் இதெல்லாம் கொண்டே நாட்டு காரணம் என்ன? அதுட தஸ்பீஹுடைய பரக்கத் கபராளி கிடைக்கணும். இது ரசூலுல்லாஹ் செஞ்சது. அதனுடைய துஆ தஸ்பீஹுடைய பரக்கத் மையத்து கிடைக்குது. அதுக்கு சொல்றாங்க, அந்த ஈச்ச மரத்தை மட்டும் நட்டினா தான் போய் சேரும், வேறொன்றும் போய் சேராம. இப்ப சவுதியில இருந்து ஒருத்தர் ஈச்ச மட்டையை தூக்கிட்டு வரவா, வீட்டுல யாரோ மூத்தா போனா எவ்வளோ ஒரு மூட்டுத்தனம் பாத்தீங்களா? அதான் சொல்ற, தானும் செய்யறது இல்ல, அடுத்தவனையும் செய்ய விடுறது இல்ல. இந்த மட்டும் நல்லா விளங்கிக் கொள்ளணும். இன்றைய நாள ஹத்முல் குர்ஆன், ஹசன் மௌலவியிட வாப்பா மூத்தா பேர், ஒரு நல்ல மனுஷன், கந்திரிகளுக்காக வேண்டி அந்த அவர் பணங்கள் எல்லாம் சேர்த்து சேர்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கந்திரிக்காக வேண்டி செலவழிக்கக்கூடிய ஒரு மனிதன் அவர். அல்லாஹ் தாலா அவரை சொர்க்கவாதியாக்கி வைக்கணும். இன்றைக்கு என்ன ஹசன் மௌலவி வீட்டுல 40வது கத்தம் அப்படின்னு, 40வது கத்தம் அப்படின்னு. கத்தமா அது என்னங்க கத்தமன்ற ஒரு சொல்ல 7 மண்டா குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து காட்டிட்டு போங்க அப்படின்னு. கத்தம் இல்லாத பேரு ஹத்தும். ஹத்தும் ஹத்தும் என்ற சொல்ல ஹதீஸ்ல எவ்வளோ இருக்கு. ஹத்தம் என்ன? குர்ஆனை ஓதி முடித்தல். மக்கள் புழக்கம் கூடி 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 ஹத்தும் என்ற சொல்ல தஜ்வீத் முறைப்படி எல்லாரும் ஹத்தும் அப்படின்னு சொல்றீங்களே, அது காலப்போக்கில் புழக்கத்துல கூடினதுனால ஹத்தம் கத்தம் என்று. ரமலான்ல என்ன சொல்ல போற எல்லாரும் தராவீஹ் தொலை போகணும். தராபியா போற, தராபியா போற இல்ல, தராபியாவோட பேரு தராவீஹ் அதோட பேரு இல்லையா? சில பேர்கள் இருக்குமே, மைன் சாஹிப், மைன் சாஹிப் என்று. அது என்னது? மெயின் சாஹிப் என்று என்ன தெரியுமா? முஈனுத்தீன் சாஹிப் அல்லது முஹியுத்தீன் சாஹிப், அதான் மெயின் சாஹிப் என்று. மக்கள் புழக்கம் மாறும்போது அப்படித்தாங்க. இப்ப நல்லா விளங்கி கொள்ளணும், இந்த ஹத்தம் வந்து நேத்து மூணாத்து ஆரம்பிக்கப்படலை என்று இதுல இருந்து விளங்குது. ஏன் தெரியுமா? நேத்து மூணாத்து ஆரம்பிச்சிருந்தா பேரை சரியா முறைப்படி சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து புழங்கி வாரத்தினாலதான் அது எப்படி மாறியுது, கத்தம் கத்தம்னு மாறியுது. அவன் நல்லா விளங்கிக் கொள்ளணும். இதனுடைய நோக்கம் என்ன? குர்ஆன், திக்ருகள், ஸலவாத்துகள் இவைகள் எல்லாம் அந்த மையத்துக்கு போய் சேரணும் என்றதுதான் இதனுடைய நோக்கம். இன்ஷா அல்லாஹ் அதுல சவாபுகள் போய் சேரும். நான் நிறைய இடங்கள்ல சொல்ற ஒரே ஒரு வலிமை இருக்கிறது, யாரெல்லாம் மூத்தா போனவங்களோட பேர்ல கத்தம் மோத வானம் என்று சொல்றாங்களோ அவங்களோட பிரச்சனை பண்ணிக்கொள்வாங்க. ஏன் தெரியுமா? அது இப்போ ஒருத்தருக்கும் விளங்காது. இப்ப இன்றைக்கு நாங்கள் ஓதுறது அவரு போய் சேரும், ஆனா எங்களுக்கு விளங்கா இல்லையே. எப்ப தெரியுமா விளங்க? அவனவன் கபருக்கு போன பிறகுதான் விளங்கும். ஐயையோ நாம வேற ஓதவானான்ட்டு சொல்லிட்டு வந்துட்டோமே, அடுத்தவன்ட மை கபருக்குன்னா நல்லா போகுது, எங்களுக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது, நாங்கள் வேற ஹராமன்னு சொல்லிட்டு வந்துட்டோமே, பிதத்துன்னு சொல்லிட்டு வந்துட்டோமே. அது வரைக்கும் விளங்க விட வரைக்கும் சும்மா இருக்கணும். நாங்க எங்கட பிள்ளைகளை சொல்லிக் கொடுக்கணும். கட்டாயமாக உம்மா வாப்பா மூத்தா போனா, உறவுகள் மூத்தா போனா கட்டாயமாக குர்ஆன்களை ஓதுங்க, சதகாக்களை கொடுங்க, உம்ராக்களை முடியுமா இந்தா செய்யுங்க. அவைகள் நிச்சயமாக அந்த மையத்துக்கு போய் சேரும். ஆரம்பத்தில் சொன்ன ஹதீஸ் அங்க மையத்துக்கு ஓதுறது சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஹதீஸ் அல்ல, அவன் செஞ்ச அமல் அது. அவன் செஞ்ச அமல்ல மூணு அவனை பின்துயரும். அவன் மூத்தா போனதோடு அது முடிஞ்சிட்டு மத்தவன் ஓதி ஹதியா செய்யறதை பத்தி ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்ல பேசவே இல்லை என்பதை புரிந்து கொண்டு முடிந்த அளவுக்கு இந்த அமலை நாம் செய்து நம்முடைய மரணித்தவர்களுடைய பேரில் நல்லெண்ணம் வைத்து அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி அவருடைய பேரில் குர்ஆன்களை, திக்ருகளை, ஸலவாத்துகளை ஓதக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருளட்டுமாக. யா அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா, பிழைகளை பொறுத்தருள்வாயா, இந்த நிகழ்வை கபூல் செய்தருள்வாயா. இந்த நிகழ்வின் மூலமாக எந்த மர்ஹூமுக்காக வேண்டி நாம் துஆ கேட்க வந்தோமோ யா அல்லாஹ் அவரை சொர்க்கவாதியாக ஆக்கி அருள்வாயா, சொர்க்கத்துக்கு தகுதியானவராக ஆக்கி அருள்வாயா. அவருக்கும் நரகத்துக்கும் இடையில் ரொம்ப தொலைவுகளை தூரங்களை ஏற்படுத்தி விடுவாயா. ஜன்னத்திலே உள்ள மனிதராக அவரை ஆக்கி அருள்வாயா. அவரையும் எங்களையும் நாளை மறுமை நாளில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள்வாயா. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.